சிறு பிள்ளைகள் கூட இப்படி செய்யாது. ஒரு அவையில் எப்படி நடக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் பிள்ளைகள் அதை கேட்கும். ஆனால் ஆளுநர் தெரியாமல் செய்யவில்லை, தெரிந்தே செய்கிறார். தவறாக செய்யவில்லை, வேண்டுமென்றே செய்கிறார். இப்போ தவறு ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா திருத்திக் கொள்வார்கள், இனிமேல் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு. ஆனால் இவர் தெரிந்தே வேண்டுமென்றே செய்கிறார், திரும்ப திரும்ப செய்கிறார். கடந்த முறை அரசு எழுதி கொடுத்த உரையை வாசிக்காமல் அல்லது தன் விருப்பப்படி அதற்குள்ளே சேர்த்து சில தகவல்களை சொன்னார், சில விஷயங்களை விட்டார். ஆனால் அந்த உரை அவை குறிப்பில் இடம்பெறவில்லை. ஆளுநர் உரை என்று அரசு எழுதி கொடுத்த உரை தான் அவை குறிப்பில் இடம்பெற்றது. அப்போது அந்த சட்டமன்றத்துக்குள்ள அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறதை தவிர ஆளுநருக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அவர் என்ன நினச்சிட்டாரு, ஆளுநர் உரை தானே, நம்ம சொல்கிறது தானே வரும் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டார் போல இருக்கு, அல்லது கூட சுற்றி இருக்கிறவங்க ஏற்றி விட்டு அனுப்பிட்டாங்க அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு மூக்குடைப்பு நடந்து வெளியேறினார். அரசு அவை குறிப்பில், சட்டமன்ற அவை குறிப்பில் அரசு எழுதி கொடுத்த உரை தான் இடம்பெற்றது. ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது, அவர் பேசினதெல்லாம் அவை குறிப்பில் ஏறாது என்பது உணர்த்தப்பட்டு விட்டது.